அப்போஸ்தலனாகிய பவுல் குருந்தியருக்கு எழுதிய முதலாம் நிரூபம் மூன்றாம் அதிகாரம் மேலும் சகோதரரே நான் உங்களை என்று எண்ணி உங்களுடனே பேசக்கூடாமல் என்றும் கிறிஸ்துவுக்குள் என்றும் எண்ணி பேச வேண்டியதாயிற்று நீங்கள் பலனில்லாதவர்களானதால் உங்களுக்கு போஜனம் கொடாமல் பாலை குடிக்க கொடுத்தேன் இன்னமும் நீங்கள் மாம்சத்துக்குரியவர்களாயிருக்கிறபடியால் இப்பொழுதும் உங்களுக்கு பலனில்லை பொறாமையும் வாக்குவாதமும் பேதங்களும் உங்களுக்குள் இருக்கிறபடியால் நீங்கள் இருந்து மனுஷ மார்க்கமாய் நடக்கிறீர்கள் அல்லவா ஒருவன் நான் பவுலை சேர்ந்தவன் என்றும் வேறொருவன் நான் அப்பல்லோவை சேர்ந்தவன் என்றும் சொல்லுகிறபடியால் நீங்கள் மாமசத்திற்குரியவர்கள் அல்லவா பவுல் யார் அப்பல்லோ யார் கர்த்தர் அவனவனுக்கு அருள் அளித்தபடியே நீங்கள் விசுவாசிக்கிறதற்கு ஏதுவாக ஊழியக்காரர் தானே நான் நட்டேன் அப்பல்லோ நீர் பாய்ச்சினான் தேவனே விளையச் செய்தார் அப்படி இருக்க நடுகிறவனாலும் ஒன்றுமில்லை நீர் நீர்பாய்ச்சுகிறவனானாலும் ஒன்றுமில்லை விளைய செய்கிற தேவனாலே எல்லாம் ஆகும் மேலும் நடுகிறவனும் நீர் ஒன்றாய் ஒன்றாயிருக்கிறார்கள் அவனவன் தன் தன் வேலைக்கு தக்கதாய் கூலியை பெறுவான் நாங்கள் தேவனுக்கு உடன் வேலையாட்களாயிருக்கிறோம் நீங்கள் தேவனுடைய பண்ணையும் தேவனுடைய மாளிகையுமாயிருக்கிறீர்கள் எனக்கு அழிக்கப்பட்ட தேவ கிருபையின் படியே புத்தியுள்ள சிற்பாச்சாரியை போல அஸ்திவாரம் போட்டேன் வேறொருவன் அதன் மேல் கட்டுகிறான் அவனவன் தான் அதன் மேல் இன்னும் விதமாய் கட்டுகிறான் என்று பார்க்க கடவன் போடப்பட்டிருக்கிற அஸ்திவாரமாகிய இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் வேறே அஸ்திவாரத்தை போட ஒருவனாலும் கூடாது ஒருவன் அந்த அஸ்திவாரத்தின் மேல் பொன் வெள்ளி விலையேறப்பெற்ற கல் மரம் புல் வைக்கோல் ஆகிய இவைகளை கட்டினால் அவன் அவனுடைய வேலைப்பாடு வெளியாகும் நாளானது அதை விளங்க பண்ணும் ஏனெனில் அது அக்கினியினாலே வெளிப்படுத்தப்படும் அவனவனுடைய வேலைப்பாடு எத்தன்மையுள்ளதென்று அக்கினியானது பரிசோதிக்கும் அதன் மேல் ஒருவன் கட்டினது நிலைத்தால் அவன் கூலியை பெறுவான் ஒருவன் கட்டினது வெந்து போனால் அவன் நஷ்டமடைவான் அவனோ ரட்சிக்கப்படுவான் அதுவும் அக்கினியில் அகப்பட்டு தப்பினது போலிருக்கும் நீங்கள் தேவனுடைய ஆலயமாயிருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார் தேவனுடைய ஆலயம் இருக்கிறது நீங்களே அந்த ஆலயம் ஒருவனும் தன்னை தானே வஞ்சியாதிருப்பானாக இவ்வுலகத்திலே உங்களில் ஒருவன் தன்னை ஞானி என்று எண்ணினால் அவன் ஞானியாகும்படிக்கு பைத்தியக்காரனாக கடவன் இவ்வுலகத்தின் ஞானம் தேவனுக்கு முன்பாக பைத்தியமாயிருக்கிறது அப்படியே ஞானிகளை அவர்களுடைய தந்திரத்திலே பிடிக்கிறார் என்றும் ஞானிகளுடைய சிந்தனைகள் வீணாயிருக்கிறதென்று கர்த்தர் அறிந்திருக்கிறார் என்றும் எழுதியிருக்கிறது இப்படி இருக்க ஒருவனும் மனுஷனை குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பானாக எல்லாம் உங்களுடையது பவுலாகிலும் அப்பல்லோவாகிலும் கேபாவாகிலும் உலகமாகிலும் ஜீவனாகிலும் மரணமாகிலும் நிகழ்காரியங்களாகிலும் வருங்காரியங்களாகிலும் எல்லாம் உங்களுடையது நீங்கள் கிறிஸ்துவினுடையவர்கள் கிறிஸ்து தேவனுடையவர்